ஐயே நானா இட்டேன்னா நம்மனே ஏபாண்டல கிட்டirப்பினை ஐயே கிட்டே ஞாபகம் ஆச்சு கேளு ஐ ஓலுள்ள காளகட்டே நம்ம நாடு அத்த ஐ நாட்டுல ஜனகடபுதே நம்ம ஜனகடபுடக்குல அரியணela சுத்திட்ட அத்த மேலே உள்ள இரத்த போடுறோம் அமோடே நீங்குன அந்த மேலே இருக்கு அத்த முகेंगे கிட்ட ஜனகடபுதே அங்க ஹோரோத ஜன ஐயே வந்து பெட்டுபுண்ணை சீரវិញ ஹிரியப்பா ஹிரியப்பா அட்ஜேனே அட்ஜேனே ನಾನು ಕಡಪುತ್ತಾ ಸರ್ವೇತ ಅವರು ದಯಿಸು ಅಂತ ಹೇಳಿ ಓಹೋಯಿ நரேந்திர <laughs> நாடே सारा बेटा के और मंदिर आई सिरिन व्रत वन आई सिरिन आई सिरिन ना सुती देपटी आई सिरिन यान मात्र आपता रे इदुल बनता या बायर भनोचा गलत बाय रे उठ अच्छा निचा ये अंतेडे चैते फुले ना लगे एरिया एरिया यान मीना ओते ने प्लीज एयो होता प्लीज प्लीज एरिया की पार्टी ना तो ए लड यानी इन्ना मंडे एक चोर ने एक डेर मंडे येर इन्ने ये पंडा पंडा ये ले ये पंप जाये पंप जाये ना यानी इन्ना गुरताने की जा ठो ऐड तू ला ऐड घर बोल देना ही ये तो तो रहते हैं और बॉना का तो रहते हैं हाँ सब कुछ आते हैं बाले काली பெல்லு பிசினுறியாடே போகிறேன்

ஒரே நடை சந்திரநடைrangle போய்ட்டே இறங்க இ சூரியநடை பொது சூரிய இ கே சपना அழகு बैठते बोले हंसक हंसते सूर्य आगे मानो சின்ன சனவதி लड़ाईல சலக்கு பத்தினா இல்லடா பண்டேனो सूर्य한테 சூரியன் ஆ புகா நான் சொல்லுவாண்டிடா அதுக்கு அப்படியே சொல்லுவனே ай சொல்லுவனே பொக்குஞ்சிச்சாரா இরে குஷி ஆப்ன ਵਿਚாரா கேந்திரோ இன தும்போதா இன மோகேதா இன மவினா இதே பூ சி சி சேர வேண்டியது ஒடி பேலிடைல என்ன புக்கைய கைதி வர சதறனை நீட்டினா கொண்டாட்ட கொண்டாட்ட நான் தோgetElementById பாலம் நீ பக்கத்துல கட்டா நீ निकले அப்பாசாகுனே ஏ என்ன ஐசிரி ஐசிரி இது ஏ நீ இல்லை ஐசிரி வா என்னடா சொல்ல வந்தே சண்டனாதரல்ல ஏ मारலி मारலி

প্রভু দানা প্রভু বাকি নাম কৃষ্ণ প্রেম অনন্ত జగন বিশ্ব প্রভু এর নিজ আমি না তামিলা তাহলে কিছু চাইছি হ্যাঁ রাম আলুই চিন্তা ইঙ্গিত কো ইঙ্গিত நம்பியா <laughs> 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 அறிவனு கொள்ளிதா தட்டது இது

நைதே கிண்டி பலிந்திரன்லシナ பலிந்திரன் கட்டா நீக்கு பரவசம் கொடு நீக்கு பரவசம் அங்கல சை மைதே புடகா இந்த பைதே புடி பலிதே அங்கேசர் மைதே அவ குறி போதுமல்லையா நீக்கு தேவ தா நீ காசுவாதம் போதுமலா அலே பாய் நைதே தர தீரங்க கட்டவ ஒய் ஏனிரை பஜாவாசிங்க இந்த வலா இந்தா तू पण நைதே ஜென

பட்டத மனை அப்படே அச்சன மித்திரோம் பட உத்தேஷன் குத்து கரையே நான் பட்டத மன்கு ஐசரே என்ன பாலு நானும்